அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயர்ந்த கை. உயர்ந்த கொடுக்கும் கை தாழ்ந்த வாங்கும் கையை விட சிறந்தது. நீ நெருங்கிய உறவினர்களிலிருந்து தர்மம் செய்ய ஆரம்பிப்பீராக. தேவை போக எஞ்சியதை கொடுப்பதே சிறந்த தர்மமாகும். யார் சுயமரியாதையுடன் இருக்க விரும்புகிறாரோ அவரை அல்லாஹு அவ்வாறு ஆக்குவான். யார் பிறரிடம் தேவையாகாமல் இருக்க விரும்புகிறாரோ அவரை தன்னிறைவு உள்ளவராக அல்லாஹ் ஆக்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஹக்கீம் பின் இசாம் ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழில் பதிவாகியுள்ளது. இதனுடைய விளக்கம் என்னவென்றால், இவ்வுலகில் சிலர் செல்வந்தராகவும் பலர் ஏழையாகவும் உள்ளனர். ஏழைகளாக இருக்கும் பலர் அடுத்தவர்களிடம் சென்று உதவிகளை பெறுபவர்களாக இருக்கின்றனர். இந்த நிலையில் உள்ளவர்கள் நாமும் அடுத்தவர்களுக்கு வாரி வழங்க வேண்டும். எப்போதும் அடுத்தவர்களிடம் கையேந்தும் நிலையில் இருக்கக்கூடாது என்ற எண்ணமும் அதற்கான முயற்சியும் எடுக்க வேண்டும். சுயமரியாதை உள்ளவர்களாக இருப்பதற்கும் ஆசைப்பட வேண்டும். சுயமரியாதை உள்ளவர்களாக இருப்பதற்கும் ஆசைப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்பவர்களை அல்லாஹு சுயமரியாதை உள்ளவர்களாகவும் தன்னிறைவு அடைந்தவர்களாக மாற்றுவார். மேலும் தர்மம் செய்யும் முன்னர் தம் அடிப்படை தேவைகளையும் தம் குடும்ப தேவைகளையும் நிறைவேற்றும் அளவுக்கு பொருளாதாரத்தை வைத்து கொள்ள வேண்டும். தர்மம் செய்யும் போது தமது இரத்த சொந்தங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அவர்களின் தேவையை நிறைவேற்றிய பின்னர் மற்றவர்களுக்கு உதவிட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதன்படி நடப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.